வணக்கம்.
வணக்கம்.
போன பதிவுல நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க, ஜாதகம் அப்படின்னா என்ன அப்படின்றத ரொம்ப கிளியரா வந்து கொடுத்திருப்பீங்க, மக்களுக்கும் அது விளங்கியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கடுத்த கேள்வி நமக்கு வரும்ல, அப்ப ராசிதான் என்ன, லக்னம்னா என்ன அப்படி ஒரு கேள்வி வரும்ல.
ஆமா, ராசி ரீதியா வேலை செய்யுமா, லக்ன ரீதியா வேலை செய்யுமா?
வேலை செய்யுமா பாக்குறோம்.
தினமும் ராசி பலன். சில பேர் லக்னம் தான் மெயின் அப்படிம்பாங்க. இப்போ லக்னத்தை வச்சு தசாபுத்தி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இத்தனை வருட காலங்கள் இவருக்கு இருக்கும்.
ம்
ஒருத்தருக்கு குரு தசை வந்துருச்சுன்னா வீடு கட்டுவான்னு சொல்லுவான். என்ன 16 வருஷம் வீடு கட்டிட்டா இருக்க போறான்?
ம் ம் <laughs>
இல்ல 16 வருஷம் அவனுக்கு நல்லது மட்டுமே நடக்குமா? கெட்டதும் இருக்கும். அப்போ அந்த புத்தி காலங்கள்ல மற்ற கிரக பயிற்சி வரும்போது இந்த கிரகத்தின் பார்வைப்பட்டதுனால கெடுதல் நடந்துச்சுன்னு சொல்லிடுவாங்க.
ம்
அப்போ லக்னம் அப்படின்னா உங்களுக்கு உயிர், ராசி அப்படின்னா உடல்.
ம் ம்
லக்னம்னா உங்களுக்கு சூரியன் அப்படின்னா இந்த உலகத்துல ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இப்போ சனியை ஆத்மகாரகன் சொல்றதும் உங்களுக்கு சூரியன் இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. 5ஆம் இடம் அவர் தான் பூர்வ புண்ணியம். அப்போ நமக்கு உயிர் அப்படின்னு கொடுக்கறது அப்பா, உடல் கொடுக்கறது அம்மா. கிரகங்கள்ல அத்தனை கிரகங்கள்ல இந்த பிரபஞ்சத்துல எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கறது, இயக்குறது. சூரியன் இல்லைன்னா எதுவுமே இயங்காது இல்லையா? இருள் அடைஞ்சிரும். அப்போ உயிர், லக்னம் என்பது உயிர். இந்த உயிர் எதுக்கு தனிச்சிருக்குங்கிறது தான் லக்னம்.
ம்
இந்த உடல் அதை பயன்படுத்தி கொண்டு போற, இப்போ ஒரு ஆறு உற்பத்தி ஆகுதுன்னா சேர்ற இடம் கடல், அது எதை நோக்கி பயணிக்குது?
ம்
அப்போ அதுக்கு போகிற வழியில கல்லு முள்ளு கரடு மேடுன்னா அது போயிட்டே தான் இருக்கும். திருப்பி வான் மேகம் மலையாகி மறுபடியும் வர்ற மாதிரி தான் இந்த உடல் அழியும், உயிர் அழியாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ லக்னம் அப்படின்னா உயிர், ராசினா உடல். இந்த உடல் இந்த லக்னம் எதற்கு பிறந்திருக்கு, எந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்துல பிறந்திருக்கோ அதை நோக்கி அது பயணிக்கும்.
ம்
இப்ப சூரியன் ஆதிபத்தியத்துல ஒருத்தங்க பிறந்துட்டாங்கன்னா ஆளுமை திறன்ல இருப்பான்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தன்னுடைய வீர தீர செயலுக்கெல்லாம் அவங்க தான். சனி அப்படின்னா தாழ்த்தப்பட்டவங்க, உழைக்கிறதுக்காக உழைக்கிற விஷயத்துல விட்டு கொடுக்கும். புதன் தன்னுடைய அறிவு திறனையும் புத்தி, தன்னுடைய புத்தியை மட்டுமே நம்புமே தவிர இந்த அறிவியலை பத்தி அதிகமா பேசும். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த லக்னம் வந்து ஒருத்தங்களுக்கு இப்ப விழுந்திருக்கு அப்படின்னா இந்த லக்னத்துக்கு இவங்க எதுக்காக இந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்தினுடைய செயல் அவங்களுக்கு அதிகமா இருக்கும், அந்த ராசி அதை எந்த காலத்துல இவன் இதை செய்வான் அப்படிங்கிறத அதை கொண்டு போய் சேர்க்கும்.
ம்
இப்ப ராசிக்கும் லக்னத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது சொல்லலாம். விதியை மதியால் வெல்லலாம். இந்த உடல் அழிஞ்சிருச்சு அப்படின்னா உயிர் பிரியும்னு சொல்லுவான். இப்போ ஒரு நல்ல மனுஷன் இறந்துட்டா கூட நல்ல மனுஷன்பா, விதி முடிஞ்சிருச்சும்பா. அப்ப விதினா உயிர், மதினா உடல், மதினா அறிவு. அதே மாதிரி உயிர் உடல், உடல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா உயிர் தங்கும்.
ம் ம்
இது கட உள் அப்படின்னா உள்ள இருக்கிற அணுக்கள், இப்படி ஒவ்வொரு அவனின்றி ஒவ்வொரு அணுவும் அசையாதுன்னா இந்த உயிருக்கான உருவம் தான் நாம. இந்த நம்ம உடம்புல இருக்கிற எந்த அணுக்களும் நம்மளை கேட்டு இயங்காது.
ம்
நம்மளை கேட்டு இயங்காது. இந்த கிரகங்களும் பிரபஞ்சமும் நம்மளை இயக்குது அப்படின்னா அந்த கிரகங்களுக்கு உறுப்புகளா போட்டு அந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்துல நீ எந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்துல பிறந்திருக்க அதனுடைய நன்மை தீமை இருக்கும். இப்போ சூரியன்னா வெறும் ஆளுமை திறன் மட்டும் கிடையாது, சூரியனுடைய நெகட்டிவ் என்ன?
ம்.
சூரியனுக்கு வந்து உங்களுக்கு வந்து புத்திர தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்போ நெகட்டிவ். அப்போ அந்த தோஷம்னா வடமொழி சொல்லு வந்த நெகட்டிவ், அதாவது சூரியனுடைய நன்மை எப்படி இருக்கோ அதே மாதிரி தீமைங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆளுமையிலேயே இல்லை எப்பவும் இருக்கக்கூடாது, எங்க இறங்கணுமோ அங்க இறங்கணும் இல்லையா?
ம். <laughs>
இதுக்கு தான் குரு வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு அறிவுக்கு கடவுள். அப்போ அறிவு எல்லாருக்கும் பொதுவுங்கிறான். இங்க எல்லா கிரகத்துக்குமே குரு வந்து பாதகம் பண்ணவே மாட்டாரு. குரு சுபர் அப்படின்னா அறிவார்ந்த பெருமக்கள் எல்லாருக்கும் சுபரா இருக்கும். அறிவா இருக்கிற கூடியவங்க எல்லா கிரகத்தினுடைய தன்மையையும் தெரிஞ்சுப்பாங்க. அப்போ ஒரு கிரகத்தான் குரு பார்க்க கோடி நன்மை, அறிவால் பாரு எல்லாமே நன்மையே நடக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப லக்னம் அப்படின்னா நீ எதுக்காக பிறந்திருக்கங்கிறத கரெக்டா பார்க்கும். எந்த கட்டத்துல என்ன கிரகம் இருக்கோ அது தகுந்த உறுப்போ உறவோ பாதிக்கப்படுதுன்னா அதை அறிவு பூர்வமா எந்த கிரகத்தினால உனக்கு பாதிக்குது, எந்த கிரகத்தினால உனக்கு அதாவது சொல்றான் சந்திராசிரமம் வந்திருக்கு, உன் ராசி மேலேயே வந்திருக்கு, உன் லக்னத்து மேல, ராசிக்கு தான் சந்திராசிரமம் சொல்லுவோம்.
ம்.
அப்ப அந்த ராசி மேல மறுபடியும் சந்திரன், அதாவது சந்திரன்னா மனோகாரகன்னு சொல்றான், எண்ண அலைகள்.
ம்.
அப்போ நம்மளுடைய எண்ண அலைகள் லக்னத்துக்கு தகுந்த மாதிரி இயங்குதுன்னா அதனுடைய நெகட்டிவ் அதை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்க.
ம்.
இப்போ தாயினா சந்திரன்னு சொல்றோம், சூரியன்னா அப்பான்னு சொல்றோம். அப்பா நமக்கு உயிர் கொடுத்தது அப்பா, உடல் கொடுத்தது அம்மா. லக்னம்னா உயிர், ராசினா உடல். நம்ம அப்பா அம்மா மாதிரி ராசி, நம்ம அப்பான்னா லக்னம், அம்மானா ராசி. அம்மாங்கிறவங்க இல்லைன்னா இன்னைக்கு என்ன சொல்லுவோம்? தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்கம் அப்பாங்கிற சொல்லுது.
ம்.
அதனால அப்பா வழி தெய்வத்தை குலசாமின்னு சொல்றோம்.
ம்.
ஏன்னா அப்பாவினுடைய உயிரணுக்கள் நமக்கு பலமா இல்லைன்னா அடுத்த தலைமுறையை பார்க்க முடியாது. அதே மாதிரி சூரியன் இல்லைன்னா நம்ம அடுத்த தலைமுறையா இருக்காது.
ம்.
இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள்ல வச்சுதான் லக்னம். அப்ப ராசி லக்னம் அப்படின்னா ராசினா உயிர், சாரி ராசினா உடல், லக்னம்னா உயிர். இந்த உயிரை பாதுகாக்கணும்னா உடலை பாதுகாக்கணும். அம்மை அப்பன். அப்போ உடல் என்னும் அம்மாவை பார்த்துக்கிட்டோம்னா உயிர் என்னும் அப்பன் நமக்குள்ள இருக்கும். அதான் சிவன் எல்லாத்துக்கும் பொது. உண்மை ஒரு நாள் வெல்லும், உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லாம் அழிஞ்சாலும், எத்தனை பேர் பிறந்து அழிஞ்சாலும் சுடுகாட்டுல போய் புதைக்கிறோம். அங்க எல்லாருக்கும் சமமான இடம்.
ம்.
அங்கதான் ஹரிச்சந்திரன் வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த உடல் ஏதோ ஒரு தேவையை ஆசையை தேடும், தன்னுடைய தேவைக்காக ஓடும்.
ம்.
ஆனா சுடுகாட்டுல இருக்கிற உயிருக்கு ஆணும், அந்த உயிர் ஆண் வடிவம் கிடையாது, பெண் வடிவம் கிடையாது. அதனாலதான் இறைவனடி சேர்ந்தார், உண்மையான ஓர் இடத்திற்கு சென்றார் அப்படின்னு பேர்.
ம். ம்.
உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்னா இந்த உடல் அழியும், உயிர் ஒரு நாள் பிரியுங்கிறதுக்கு தான் உண்மை ஒரு நாள் வெல்லும். அந்த உண்மையை பேசுற ஹரிச்சந்திரன் சுடுகாட்டுல வச்சு.
லக்னம் என்பது உண்மை மாதிரி, ராசிங்கிற உடல் பொய். அப்போ இந்த உடலை பாதுகாத்துக்கிட்டாதான் மெய் வாழும். அப்போ நாம் இன்னைக்கு ஓடுறதெல்லாம் இந்த உடலுக்காக தான். அப்ப தேவைக்கு மேல ஆசையை அழிவுக்கு காரணம்ங்கிறான். அந்த உடலை அழிச்சிடாதீங்க, ஆசையால அழிச்சிடாதீங்க. தேவைக்கு அப்படின்னா இந்த உடலின் தேவைக்கோ உங்களின் தேவைக்காக வாழும்போது நமக்கு உண்டான விஷயங்கள் நிறைய மாறும். அப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் மாற்ற முடியும். அதே மாதிரி லக்னம் அப்படின்னா இந்த குழந்தை இதுக்காக பிறந்திருக்கு. அதனாலதான் சொல்லுவான், சில பேருக்கு லக்னத்துல கேது இருக்கு, ஆன்மீகத்துக்கு போயிடுவாங்க. இவருக்கு இந்த கிரகத்தின் சூரியனுடைய தன்மை இருக்கு, இவர் வந்து ஆளுமை திறனா தான் இருப்பாரு. புதன் இருக்கு, இவர் வந்து புத்திமானா தான் இருப்பாரு. நல்லா புதன் ஆட்சி பெற்றிருக்குன்னா நல்லா அறிவாத்திறன். ஒரே குடும்பத்துல ஒரு குழந்தை அறிவுத்திறனாகவும் இருக்கும், ஒரு குழந்தை அறிவு திறன் இல்லாம இருக்கும். இந்த அறிவா படிச்சு பயங்கர பட்டம் வாங்கின வர்ற அவன் சம்பாதிக்காததை இவன் படிக்காம இருந்தாலும் ஏதோ ஒரு உழைப்பு ரீதியா மேல மேல வந்து, அதாவது இவன் தான் மேல.
சம்பாதிச்சுக்கலாம்.
ஒரு சில இடங்கள்ல படிக்காதவன் கஷ்டப்படுவான், படிச்சவன் நல்லா இருப்பான். அப்போ இங்க எதுவுமே நீ நினைக்கிறது இல்லை, அறிவுபூர்வமா இதை பயன்படுத்தணும்னு செஞ்சா ராசியும் லக்னமும் சரியா பயன்படுத்தினா இந்த லக்னம் எதுக்காக பயணிக்குதோ அந்த இடத்துக்கு எந்த தடையும் இல்லாம நேரா போயிடலாம். எப்படி ஆத்துக்கு பாலம் கட்டினா எந்த குறுக்கு இதுல இடைஞ்செல்லாம் போகுது, அதை மாதிரி பள்ளம் இருக்கிற பக்கம்லாம் பாயாம அதை சீரா பயன்படுத்தி அறிவுபூர்வமா கரெக்டா அந்த ஆறை கொண்டு போனோம்னா போய் சேர்ற இடம் கெடாத இடம் கடல். ஆறு போய் சேர்ற இடம் என்னைக்கும் கெடாது. அப்போ இந்த அறிவுபூர்வமா நம்ம வாழ்க்கைங்கிற பயணத்தை செலுத்தினோம்னா வாழ்க்கைங்கிறது என்னைக்கும் கெடாத ஒரு இடத்துக்கு போய் சேரும்.
Super super. <laughs> அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி.